பவராக இருக்கணும், யாரும் தவறாக இருக்கக்கூடாது. அதான் சொல்றீங்க. பவர்னு சொன்னா seeman தான்.
எப்படின்னு சொல்றீங்க? இவ்வளவு தலைவர்கள் இருக்காங்களே.
ஆமா, முதல் முதல்ல வியந்தது ஒரு அவர் அண்ணன் பேச்சு பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கோம், பேசியிருக்கோம். அந்த பாபர் மசூதி இடிப்பு தீர்ப்பு வந்துச்சு பார்த்தீங்களா? எல்லா அரசியல் கட்சியிலும் யாரு திமுகவும் பிஜேபியும் வந்து எதிர் எதிர் துருவத்தில் இருக்கும். அந்த இடத்துல இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம், அந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்லி எல்லா ஆட்கள் மத்தியிலுமே அவர் ஒரே ஒரு மனிதன் சொல்லியிருக்காரு. இந்தியாவிலேயே அந்த தீர்ப்புக்கு இங்கே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது, இங்கே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது, நீதி வழங்கல்னு சொன்னாங்க.
மற்ற தலைவர்கள்லாம் துணிச்சலை விட seemanுக்கு அப்படி என்னென்ன துணிச்சலா பேசுறாரு?
மற்றவர்கள்லாம் ஒரு தலைவர்கள், ஒரு அமைப்பு சார்ந்த ஒரு சாதி சார்ந்த ஒரு தலைவராக இருக்கிறாங்க. தமிழ் இனத்துக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னா ஒன்று ஈழத்தில் பிரபாகரன், இந்த மண்ணில் seeman தான். அவரை தான் சொல்லலாம், வேற சொல்ல முடியாது. அவங்க 8 வழி சாலை போட்டது வந்து அதிமுக, அது விரிவாக்கம் பண்ணுற வேலையை பார்க்கறது வந்து திமுக. அதனால் அவங்க அதில் ஆனால் அது போடவே கூடாது, தேவையில்லாது, என் இயற்கையை அழிச்சிட்டு போடா, எனக்கு தேவையில்லாதுன்னு சொல்கிற ஒரு ஆள் seeman தான் இருக்கிறாரு. அப்போ எந்த கருத்தாக இருந்தாலும் இந்த மண்ணின் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சொல்லி எதிர்த்து பேசுறான்னு சொன்னால் seeman ஒரு ஆள் தான். ஆனால் பவர்ஃபுல்லுங்கிறது லீடர்னு அவர் தான், seeman தான், அவர் மட்டும் தான் வச்சுக்கலாம்.
POWERFUL லீடர் seeman தான். நன்றி.
நன்றி.
சார் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களில் மக்களுக்கு எதுவும் பிரச்சனைனா யாருக்கும் பயப்படாம குரல் கொடுக்குற தலைவர் யாரு? யார் களத்தில் நின்று போராடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முதிர்ச்சி மிகுந்த ஒரு தலைவர், ஒரு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர், என்ன சொல்ல போனால் ஒரு பக்குவமடைந்த தலைவர்னு பார்த்தீங்கன்னா எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழருக்காக பாடுபடக்கூடியவர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சனாதனத்தை அடியோடு ஒழிக்கணும், அதாவது சமூக நீதி பாதுகாக்கணுங்கிற ஒரு கொள்கையில் ஒரு தெளிவான ஒரு இதாக இருக்கார். மற்றபடி எங்கேயும் போயிட்டு யாருடையுமே எவர்டையும் ஒரு சமரசம் பண்ணாத ஒரு தலைவர், தமிழர்களுக்கு மட்டுமான தலைவர். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அரசியல் வாழ்க்கை ஏற்கனவே ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பாக விடுதலை புலிக்காக முதல் முதல் குரல் கொடுத்தவர். அவர் வந்து அண்ணன் பிரபாகரன் அங்கே வந்து ஈழத்தமிழ் மக்களுக்கு வந்து பிரச்சனை நடக்கும்போது இங்கே வந்து உண்ணாவிரதம் நடந்தவர். மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகச்சிறந்த தலைவர். இன்னைக்கு வந்து தமிழகத்தில் வந்து மிகச்சிறந்த ஆளுமை அண்ணன் எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவளவன் தலைவர். Definitely 100% sure is powerful, is very very powerful leaders.
இப்படி யார் இருக்கான்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் வந்து அண்ணன் seeman அண்ணனை சொல்லலாண்ணா.
ஏன் seeman சொல்றீங்க?
ஏன் சொல்லலாம்னா இப்போ இருக்கிற அரசியல் தலைவரில் மோடியை எதிர்த்து பேசுகிற ஆள் யாரும் நம்பர் 1 ஆள்னா seeman தான். மோடியை எதிர்த்து பேசுகிற ஆள் இப்போ தான் சொல்லுவாங்க, மோடியை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம், இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பின்னாடி பார்த்தா கூட்டணி வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. தமிழ்நாட்டில் மோடியை ஒரே ஆள் எதிர்க்கிற ஆள்னா seeman மட்டும்தான். மக்களுக்கு அவர் தானே போராடுறாரு. செல்லது வந்து பார்த்தாலே இப்போ வெள்ளம் வந்துட்டு நாளைக்கு பாருங்கள், அண்ணன் தான் நிவாரணம் கொடுத்துட்டு போவாப்புல.
seeman வந்து பவர்ஃபுல்லா இருக்காரா? POWERFUL லீடரா இருக்காரா?
POWERFUL லீடர் seeman தான்.
நன்றி.
நான் மேக்ஸிமம் வந்து அண்ணாமலை தான் எதிர்பார்க்குறேன். ஆனால் அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துன்னா நல்லாயிருக்கும். அண்ணாமலை வந்து படித்து வந்திருக்காரு. இதில் அண்ணாமலை வந்து இங்கே தமிழ்நாட்டில் நல்லா பண்ணுவார். ஏன்னா மற்ற கட்சிக்காரவங்களாம் யாருமே கிடையாது. ஆனால் அண்ணாமலை வந்து செய்வார். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
அவர் பவர்ஃபுல் லீடரா இருக்காருண்ணா.
ஆமாம், பவர்ஃபுல்லாக இப்போ வந்து இப்போ இட காலத்தில் வந்து இப்போ வெளியில் போய்க்கிறாரு. இப்போ வெளியில் போன பிறகு வந்து இங்கே எல்லாமே வந்து கட்சி வந்து அங்கங்கே பிரிஞ்சு கிடக்கு. இப்போ அண்ணாமலை வந்து மறுபடியும் வர்றாரு. மறுபடியும் வந்த பிறகு கொஞ்சம் ஒரு முயற்சி நடக்கும். நன்றி.
நன்றி.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு இன்னைக்கு துணிச்சலான தலைவர்னா அண்ணன் seeman தான். என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு ஒரு பார்வை உண்டு. என்ன பார்வைனா, அதிகாரத்தில் இருக்கிறவங்கள எதிர்த்து களமாடுறது தான் ஒரு உண்மையான அரசியல். நம்ம வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நின்னா அது வந்து ஒரு அரசியலாக இருக்காது. அது ஒரு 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 சாதாரணமான ஒரு நிகழ்வு தான். அது எல்லாருமே பண்ணுவாங்க. ஆனால் அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்குறதும் அதிகாரத்தில் உள்ளவங்க செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறதுக்கும் ஒரு தனித்த துணிச்சலும் ஒரு தெளிவும் இருக்கணும். இல்லைன்னா அதை செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தலைவராக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இருக்கார். அதே நேரத்தில் அறிக்கைகளை பொறுத்தளவு ரொம்ப தெளிவாகவும் அதிக மக்களுடைய அன்றாட பிரச்சனையை ரொம்ப தெளிவாகவும் அதுக்கான தீர்வுகளையும் நோக்கி அறிக்கை கொடுக்குற ஒரு தலைவராக அண்ணன் seeman இருக்கார். இன்னொன்று என்னென்னா, அவர்கிட்ட நல்ல சிறப்பான விஷயம் என்னென்னா, துணிச்சலை தாழ்ந்து அதிகப்படியான உழைப்பு. இப்போ நீங்கள் மற்ற மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி அவங்க வந்து களத்துக்கு வருவாங்க, பெரிய அளவில் வேலை செய்வாங்க, மக்கள் பிரச்சனையை சந்திப்பாங்க. ஆனால் தேர்தல் இருக்கோ இல்லையோ, வருடத்தில் 365 நாள்னா ஒரு 65 நாள் லீவ் எடுத்துக்கிட்டு மிச்சம் 300 நாட்கள் களத்தில் மக்களோட மக்களாக ஏதோ ஒரு நினைவேந்தல் நிகழ்வாவது அதில் நடந்துக்கிட்டே இருக்கும். மக்களுடைய வீடுகள் இடிக்கப்படும் போது seeman எங்கன்னு மக்கள் தேடுவாங்க. தேடுற இடத்துல அண்ணன் போய் நிற்பார். மக்கள் அவரை ஆதரிக்கிறாங்க ஆதரிக்கலைங்கிற ஒரு விடயத்தை தாண்டி தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது சீமானை தேடுறாங்க இல்லையா, அதுதான் அண்ணன் சீமானுடைய மிகப்பெரிய வலிமையான விடயம். நீங்கள் கேட்ட கேள்வினா அண்ணன் seeman தான் முதன்மையான துணிச்சலான தலைவர்.
தமிழ்நாட்டில் பவர்ஃபுல் லீடர்னா seeman தானே?
கண்டிப்பாக அதை தாண்டி, அவரை தாண்டி இன்னும் வேற லீடர் சொல்கிறதுக்கு இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவு பவர்ஃபுல்லான பொலிட்டிக்கல் லீடர் அண்ணன் seeman தான். அதுக்கு காரணம் வந்து அவருடைய வெறித்தனமான அரசியல் பணிகள் தான்.
நன்றி.
நன்றி.
திரு seeman தான்.
seeman என்ன காரணம் சார்?
அவர் தான் மக்களுக்காக போராடியா நிற்கிறார் இப்போ களத்தில். அவர் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மக்களுக்கு தெரியாத விஷயத்தை எடுத்து கூட சொல்கிறாரு. இதுன்னு சொன்னோம்னாக்கா வரலாறுகளை எடுத்து அவர் எல்லாருக்கும் மக்களுக்கு வெளிப்படுத்துகிறாரு. அதனால seeman வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிச்சயமாக அவங்க உண்மையை தெரிஞ்சிட்டாங்கன்னா ஆதரிக்க வருவாங்க.
மற்ற தலைவர்கள்லாம் அந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனை குரல் கொடுக்குறதா?
இல்லையே, எல்லாம் வாயால் தான் சொல்கிறாங்க, செய்கையில் ஒருத்தரை காணுமே. இப்போ வாயால் இவர் சொன்னாலும் செய்கைக்கு இவர் விட்டு பார்ப்போமா, கொஞ்ச நாள் விட்டு பார்ப்போமா கொடுங்க.
POWERFUL லீடர் இவருன்னு எடுத்துக்கலாமா தமிழ்நாட்டுல?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் தான் பவர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்காரு இப்பொழுது பார்க்க போனாங்க. அது தனிச்சு நின்று.
அதாகப்பட்டது ஆரம்பத்தில் இருந்ததெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தாங்க நல்லா எதிர்த்து நல்லா போராடினாங்க. மக்களுக்காண்டி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனாக்கா கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க நல்லா பேசினாங்க. அதுக்கடுத்து வந்தது வந்து விஜயகாந்த். அவங்க நல்லா மக்களுக்காக நல்லா எதிர்த்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு என்னன்னாக்கா எல்லாம் வந்து பேசுறதுக்கு பயப்படுறாங்க. அவங்கள பற்றி பேசினா அவங்களுக்கு இவங்களுக்கு தப்பாயிடுமோ, இவங்களை பற்றி பேசினா அவங்கள பற்றி தப்பாயிடுமோன்னு பயந்துட்டு இருக்காங்க தவிர, ஆனால் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிறாங்க, வெளியில யாரும் காட்ட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி தைரியமான அரசியல்வாதிகள் வேணும். அதில் ஒரு ஆள் ரொம்ப seeman அண்ணன் சொல்லலாம், எய்த்து பேசுகிறாங்க கொஞ்சம் ஓரளவுக்கு. அதே மாதிரி தலைவர்கள் ஒன்றும் வேணும். சரியான அரசியல் தலைவர்கள் இல்லை. சில சில இதில் வந்து திருமாவளவன் பேசுகிறாங்க, அவங்களும் எய்த்து நல்லா நல்லா பேசுகிறாங்க, துணிச்சலாக பேசுகிறாங்க. அதே மாதிரி தான் பேசணும் எல்லாமே. கூட்டணி மக்களுக்காண்டி பேசணும், மக்களுக்காண்டி குரல் கொடுக்கணும். கூட்டணி கட்சியில் இருந்தாலும் பரவாயில்ல, எது தப்பு பண்ணாலும் எய்த்து பேசணும், எய்த்து கேட்கணும். அதுதான் என்னோட கருத்து.
மக்களுக்கு முதல் குரல் கொடுக்கிற முதன்மை தலைவர், முதல் தலைவர் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான்.
என்ன காரணம் சார்?
எந்த மக்களுக்காக எந்த பணியாக இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் முதல்ல குரல் கொடுக்கிற ஒரே தலைவர் திருமாவளவன் மட்டும்தான். வேற யாருமே வந்து அடுத்தடுத்து தான் வந்து எதாக இருந்தாலும் பண்ணுவாங்களே ஒழிஞ்சு, பார்லிமெண்ட்லேயும் அதே குரலில் தான் கொடுப்பாரு, பப்ளிக்லேயும் அதே குரல் தான். மற்றபடி வேறு எங்கே இருந்தாலும் தலைவர் தான் வந்து முதல் குரலை கொடுக்குறதுல அவர் மாதிரி ஒரு தலைவர் யாருமே கிடையாது. அதுக்கு பிறகு தான் அடுத்த தலைவர்லாம், முதலமைச்சராக இருந்தாலும் சரி தான், அடுத்த வேறு பிரதமராக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் அதுக்கு பிறகு தான். எங்கள் தலைவர் வந்து அவ்வளோ ஒரு நேர்மையான தலைவர், நல்ல தலைவர்.
தம்பி எல்லாம் என்ன படிக்கிறீங்க?
எல்லாம் டென்த்துண்ணே.
10th படிக்கிறீங்களா?
லெவல்த்துண்ணே.
தமிழ்நாட்டுல நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்கல்ல, அதுல வந்து துணிச்சலா யாருக்கும் பயப்படாம பேசுற ஆளு, மக்களுக்காக போராடுறவங்க யாருன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். இதுல என்ன சந்தேகம்?
இதுல என்ன சந்தேகம்?
நம்ம seeman அண்ணன் தானே.
நம்ம seeman அண்ணன் தானே.
அவர் பேச்சுக்கே அடிக்ட்டுண்ணே.
அவர் பேச்சுக்கே
அவர் பண்ற மோட்டிவேஷனுக்குலாம் அப்படி தானே இருக்கும் ஸ்பீச்லாம்.
யூடியூப்ல நாங்க பார்த்துருக்கோண்ணே, வேற லெவலில் பேசுவாரு.
அவர் ஸ்பீச், அவர் பேசுறதெல்லாம் பயங்கரமா இருக்குண்ணே. என் இன்ஸ்பிரேஷனே அவர் தானே.
அவர் பேசுறத பார்த்தா எங்களுக்கும் பேசணும் போல தோணுண்ணே, மோட்டிவேஷனா இருக்குண்ணே.
என் இன்ஸ்பிரேஷனே அவர் தான். பேசுறது அவர் பேசுற கெத்துண்ணே.
அவர் பேச மேடையில ஏறினாலே அவர் கெத்துண்ணே.
அவர் எவ்வளோ பெரிய, அவ்வளோ மழை பெய்யும், அதையும் விட்டுட்டு தரமா பேசிக்கிட்டு இருப்பார் நின்ற இடத்துல.
பேசினாலே கெத்து தானே.
அதுதான் அவர்கிட்ட பிடிச்சது. டைலாக் போட்டுவிட்றோம். seeman தான் கெத்து, அவர் தான் எங்க சொத்து. தேங்க்ஸ்ண்ணே.
மாட்டீங்களா?
முதல்ல அன்புமணி ராமதாஸ் சொல்லுவேன். இரண்டாவது பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை சொல்லுவேன்.
ஏன் சார், என்ன காரணம்?
இவங்க ரெண்டு பேரும் வந்து உண்மையாக பேசுவாங்க. கூடுமான வரைக்கும் நாட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் யார் எந்த கட்சியில் இருந்தாலும் கரெக்டாக பேசுவாங்க ரெண்டு பேரும்.
இது நம்ம உண்மையை சொல்லுவாங்க பண்ணிட்டு.
மக்கள் பிரச்சனை முன்னெடுத்து குரல் கொடுக்குறாங்களா?
ஆமாம், மற்றது கூட்டணியில் இருக்காங்க.
மற்ற தலைவர்கள் எதுவும்?
கூட்டணியில் இருந்தாலும் அவங்க கொள்கையை வந்து விட்டுறாங்க. கூட்டணி கட்சி இருக்கிறாங்க, விட்டுறாங்க கொண்டு. இப்போ 1008 பிரச்சனை நடக்கும். ஒரு இடத்துல சாராய பிரச்சனை நடக்க உயிர் இருக்கிறப்ப கூட்டணியில் உள்ளவங்க யாருமே ஆக்ஷன் எடுக்கல கொண்டு. பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேட்டியே வராது, செயல வராது. இதுதான் நடக்குது. இவங்க ரெண்டு பேரும் என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்காங்க.
மக்களுக்காக நிற்கிறது வந்து இளைய தளபதி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் நிற்கிறாரு. ஒரு சென்னையில் வந்து அவர் தொகுதியிலே வந்து ஒரு டாய்லெட்டில் ஒரு வந்து என்ன பிரச்சனைகள் நேரடியாக போய் பார்க்குறாங்க. ஏன்னு கேட்டால் மக்களுக்காக மக்களோட நிற்கிறாங்க. அது இப்போதைக்கு உள்ள உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் அவர் தான் மக்களுக்கு சிறப்பாக செய்வாங்க. அவங்க நேரடியாக களத்தில் போய் இறங்கி பார்க்குறாங்க. இது உண்மை. இது இப்போ அடுத்தடுத்து வரதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அரசியல் இல்லாத சமூகத்திலையும் ஈடுபட்டு இப்போ இதுவும் சரிங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனை சொன்னாக்கா அடிக்கடி போய் நிற்கிறது வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் தவிர வேறு யார் வந்தாலும் இந்த தமிழ்நாட்டை இனிமேல் கவர்ந்து பண்ணுறது வாய்ப்பு இல்லைங்க ஐயா.
போராடுறது யார்? நம்ம எடப்பாடி ஐயா தான்.
என்ன காரணம் சார்?
இல்லை, அவர் தான் இந்த கொரோனா லாக்டவுன் அப்போ கூட நல்லது, மக்களுக்கு நல்லது செஞ்சார். அப்போ கூட டாஸ்மார்க் இல்லை, அப்பையும் வந்து வரி எதுவும் ஏற்றாம மக்களை எந்த பாரமும் சுமக்காமல் செஞ்சார். மறுபடியும் சிஎம்மாக வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது சார்.
அவ்வளவுதான்.
விஜய் தான் ப்ரோ சொல்லுவேன்.
ஏன் விஜய் சொல்றீங்க?
ஏன்னா அவர் வந்து படத்தை அவ்வளோ கோடி படத்தை 120 கோடி 200 கோடியை விட்டுட்டு வராருன்னா சும்மா வரல அவர் படத்துக்கு. இது அரசியலுக்கு ஒன்றும் அவர் ஏதாச்சும் ஒரு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வராரு. அவர் சினிமாவிலையும் சரி போல்டாக பேசுவார். இப்போ இதுலேயும் போல்டாக நீங்கள் மாநாட்டிலே பார்த்துருப்பீங்க சொல்லனா, அது மாநாட்டிலே அவர் சொல்லியிருப்பார் இவ்வளோ போல்டாகவே. அதனால நான் விஜய் தான் சொல்லுவேன்.
மக்களுக்காக செய்கிறது வந்து எங்களை பொறுத்தளவு எடப்பாடி தான். அவர் விவசாயத்துக்காக இப்போது குரல் கொடுக்குறவரு. பொதுவாக எல்லாத்துக்குமே குரல் கொடுக்குறவரு. எங்களை பொறுத்த விவசாயிக்கு விவசாயின்னாவே எடப்பாடி தான்.